கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விசாரணை செய்வதற்காக தேசிய மனித உரிமை ஆணையம் தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து இந்த விவகாரத்தை கையிலெடுத்து உடனடியாக தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று கூறியிருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது முதல் இவர்களுக்கு இதுபோன்று விசாரிப்பதற்கு உரிமை இருக்கிறார் தேசிய மனித உரிமை ஆணையத்திற்குடைய சட்டத்தில் ப்ரொடெக்ஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முப்பத்தி ஆறாவது பிரிவில் வேறு ஒரு கமிஷன் ஒரு ஒரு பிரச்சனை சம்மந்தமாக விசாரணை செய்து கொண்டிருந்ததால் தேசிய மனித உரிமை ஆணையம் தலையீடு செய்யக்கூடாது என்று நிலைப்பாடு இருக்குது இப்போ இங்கே இந்த சம்பவத்தில் சம்பவம் மிக கொடூரமான சம்பவம் அது அதில் அது சம்பந்தமாக வேறு கருத்துக்கள் இருக்குது அதுக்குள்ளார நான் போக விரும்பவில்லை இங்கே தேசிய மனித உரிமை ஆணையம் வருவதற்கு முன்பு இருபதாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் கோகுல் தாஸ் ஜஸ்டிஸ் கோகுல்தாஸ் தலைமையில் ஒன் மேன் கமிஷன் ஆஃப் என்கொயரி கமிஷன் ஆஃப் என்கொயரி ஆக்டின்படி நியமனம் செய்கிறார்கள் இருபது ஆறு இருபத்தி தேதி தேசிய மனித உரிமை ஆணையம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தியை வைத்து அந்த செய்தியில் வந்து இந்த கோகுல்தாஸ் கமிஷன் ஆஃப் என்கொயரி அப்பாயிண்ட கூட விஷயம் இருக்குது அது அவங்களுடைய ப்ரொசீடிங்ஸ்லேயே சொல்கிறாங்க இந்த எந்த சுவமோட்டோ ப்ரொசீடிங்ஸ் எடுக்கிறாங்களோ அதிலே அதை சொல்லி நாங்கள் வந்து சீஃப் சீஃப் செக்ரட்டரியும் டிஜிபியும் ஒரு வாரத்துக்குள்ளார எங்களுக்கு பதில் அளிக்க வேண்டும் என்று தானாகவே முன் வந்து இந்த வழக்கை எடுக்கிறோம் என்று கூறுகிறார்கள் இது செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸ் ஒன்னுக்கு முரணானது அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த வழக்கு சட்டத்துக்கு புறம்பானது எங்களை பொறுத்தவரை நாங்கள் சீஃப் செக்ரட்டரிக்கும் டிஜிபிக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறோம் நீங்கள் இது அப்போஸ் பண்ணணுன்னு சொல்லியிருக்கோம் காரணம் வந்து இது மனித உரிமை மீறல் அல்ல என்ற காரணத்துக்காக கிடையாது நம்ம ஃபெடரல் நேச்சர் ஆஃப் தி கான்ஸ்டியூஷனை பாதுகாக்க வேண்டும் என்றால் எதில் தலையீடு செய்ய வேண்டும் எதில் தலையீடு செய்யக்கூடாது என்றால் நம்ம தெளிவாக இருக்கணும் தயவுசெய்து இது போன்ற சாயமுள்ள விசாரணைகள் தேசிய மனித உரிமை நிறுவனங்கள் தமிழகத்தில் கொண்டு வருவதை நாங்கள் முழுமையாக தடுப்போம் என்பதை சொல்கிறோம் எங்கள் அரசுடன் நாங்கள் போராடுவோம் கண்டிப்பாக விமர்சனங்கள் வைப்போம் இது வந்து சிவில் சமூகம் இங்கே செய்ய வேண்டிய பொறுப்பு எங்கள் முதலமைச்சருக்கும் எங்கள் ஆட்சிக்கு எதிராக நாங்கள் கோஷங்களை வைப்போம் ஆனால் இதை பயன்படுத்தி கொண்டு என்எச்ஆர்சிக்கு அதிகாரம் இல்லாத என்எச்ஆர்சி ஒரு சாயமுள்ள ஒரு என்சிடபிள்யூ மெம்பர் இங்கே வந்து விசாரணை செய்வது சட்டத்துக்கு புறம்பானது என்பதை முதலில் வைக்க விரும்புகிறேன் ஒரு ஆணையம் நியமனம் செய்த பிறகு தேசிய மனித உரிமை ஆணையம் ஒரு நாளைக்கு அப்புறம் தலையீடு செய்வது என்பது தலையீடு கிடையாது இது அரசியல் தலையீடு அரசியல் தலையீடுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும் இப்போ தமிழக அரசு இது போன்ற தேசிய மனித உரிமை மாணயம் ஏற்கனவே இப்போ உடனே பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்ற நிலையில் இதை டிஃபர் பண்ணி நாங்கள் எதுவுமே உங்களுக்கு பதிலளிக்க முடியாதுன்னு சொன்னால் அவங்களுக்கான சட்ட ரீதியான அவங்களுக்கு எதுவும் நெருக்கடிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது முறையாக முப்பத்தி ஆறு ஒன்றின் கீழ் உங்களுக்கு விசாரணை செய்வதற்கு அதிகாரம் கிடையாது நாங்கள் கோகுல் தாஸ் கமிஷன் ஆஃப் என்கொயரி போட்ட பிற்பாடு நான் இருபதாம் தேதி போட்டிருக்கேன் நீங்கள் இருபத்தி ஓராந்தேதி தான் போட்டிருக்கீங்க ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி நியமனம் செய்த பிறகு நீங்கள் என்கொயர் பண்ணுறது தான் தலையீடு என்று சொல்கிறோம் ஆகவே தான் நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்படாதவர்கள் என்று சொல்கிறோம் உயர் நீதிமன்றம் தலையீடு செய்யலாம் அது வேற விஷயம் இப்போ மத்திய அரசினுடைய தலையீடு காரணமாக தான் இந்த என்ஹெச்ஆர்சி மூலமாக மாநில அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணுன்றதுக்கான ஒரு முயற்சியை அதை நீங்கள் பார்க்குறீங்களா இது இந்த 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 வழ இந்த ச சம்பவம் மட்டும் ஒரு ஒரு சம்பவமாக நான் பார்க்கல இது வெவ்வேறு மாநிலங்களில் நம்ம பார்த்தோம் ரொம்ப ரொம்ப தெளிவாக வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம் வெஸ்ட் பெங்காலில் வந்து நடக்கக்கூடிய சில சம்பவங்களில் என்எச்ஆர்சி வேகமாக இதே விட இன்னும் வேகமாக அவருடைய உறுப்பினரே நேரடியாக விசாரணைக்கு அனுப்பினார்கள் உறுப்பினர்கள் விசாரணை செல்ல வேண்டும் என்று எப்பொழுதும் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நானே உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஆனால் எப்போது ஓரளவுக்கு அனுபவம் உள்ள உறுப்பினராக அனுப்பணும் முந்தா நேற்று அப்பாயிண்ட் பண்ண உறுப்பினரை ரொம்ப வேகமாக வந்தவுடனே நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் அனுப்புறீங்கன்னா அதில் ஏதோ குறைபாடுகள் இருக்குது மற்ற ஆணையங்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் சேர்த்து மல்டி மெம்பர் கமிஷன் ஆஃப் என்கொயரியாக நீங்கள் வெஸ்ட் பெங்காலுக்கு அனுப்புனீங்க வெஸ்ட் பெங்காலில் நடந்த அந்த மனித உரிமை மீறல் கண்டிக்கக்கூடிய விஷயம் ஆனால் நீங்கள் சாயம் பூசி அங்கே போய் நடத்துகிறீர்களே தட் இஸ் கம்யூனலைஸ்ட் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் இன்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்டர்வென்ஷன் தான் நாங்கள் சொல்கிறோம் இதுதான் சர்வதேச பாடியும் பார்த்துட்டாங்க என்பதை தமிழ்நாட்டில் விடக்கூடாது நம்மை போன்றவர்கள் தமிழ்நாட்டில் விழிப்புடன் இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு விஷயங்கள் எடுத்து கூறக்கூடிய நேரத்தில் நம்முடைய மாநிலத்தில் அப்படி ஒரு தலையீடு நடந்தால் அரசு இப்படி செய்ய வேண்டும் என்று மட்டும் நாங்கள் சொல்ல மாட்டோம் அரசு சீஃப் செக்ரட்டரி செயல்படவில்லை என்றால் டிஜிபி இதில் தலையீடு செய்யவில்லை என்றால் நாங்கள் கண்டிப்பாக தலையீடு செய்திகளை பண்ணுங்க